Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஐந்து இருபரிமாண பகுமுறை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வட்ட சமன்பாட்டின் திட்ட வடிவம். ஸோ இந்த டாபிக் பேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செக்மெண்ட் டூ ப்ராப்ளம்ஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வட்ட சமன்பாட்டு திட்ட வடிவம் செக்மெண்ட் ஒன் ப்ராப்ளம் பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் தேற்றம் x square plus y square plus two g x plus two f y plus c equal zero என்ற வட்டத்தை பொறுத்து P x one comma y one என்ற புள்ளியின் நிலை. ஸோ நமக்கு முன்னாடியே தெரியும், அந்த வட்டங்கிற டாப்பிக்கில் பார்த்துருப்போம். இதை வந்து பார்த்தீங்கன்னா வட்டத்தோட ஜென்ரல் ஃபார்ம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வட்ட ஃபார்மேஷன் இருக்குன்னா அந்த இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டத்தை பொறுத்து இந்த புள்ளியின் நிலை எப்படி இருக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சர்க்கிள் இருக்குன்னா இங்கே ஒரு பாயிண்ட்டோ இல்லை இங்கே ஏதோ ஒரு பாயிண்ட் எடுக்கிறோன்னா இந்த பாயிண்டோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டத்தை பொறுத்து எப்படி இருக்குங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேற்றம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா x one square plus y one square plus two g x one plus two f y one plus சியின் மதிப்பு. அதாவது இந்த ஜென்ரல் ஃபார்மில் இந்த எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் இடத்துலையும் ஒய் இடத்துலையும் சப்ஸ்டிடியூட் பண்ணீங்கன்னா, அதாவது x one square y one square அதே மாதிரி two g x one plus two f y one அப்படின்னு இந்த பாயிண்ட் கொண்டு நீங்கள் சப்ஸ்டிடியூட் பண்ணும்போது அதோட வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தன் ஜீரோ ஃபர்ஸ்ட் கண்டிஷனில் வந்துச்சுன்னா அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வட்டத்துக்கு வெளியே இருக்கும். ஸோ ஈக்குவல் டு ஜீரோ வந்துச்சுன்னா அதாவது வட்டத்தின் மேலே, இந்த வட்டத்தின் மேலே ஏதாவது ஒரு லைன் மேலே எங்கேயாச்சும் ஒரு பாயிண்ட் அமையும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் தென் ஜீரோன்னு வந்துச்சுன்னா வட்டத்துக்குள்ளே இருக்கும். ஸோ வட்டத்துக்குள்ளே எங்கேயாச்சும் ஒரு பாயிண்ட் அமையும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்தை பொறுத்து புள்ளியின் நிலைங்கிறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தேற்றம் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ. ஸோ இதற்கு தகுந்தாற்போல் முறையே வட்டத்தின் வெளியே, வட்டத்தின் மேல் அல்லது வட்டத்தின் உள் அமையும். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி வட்டத்துக்கு வெளியேவா இல்லை வட்டத்துக்கு மேலேயா இல்லை வட்டத்துக்குள்ளேயான்னு சொல்லிட்டு இந்த மூணு கண்டிஷன்ல இந்த அமையறதுக்கு பேர் தான் இந்த தேற்றத்தில் நம்ம டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இது பேஸ் பண்ண ப்ராப்ளம் நெக்ஸ்ட் டைம்ல பார்க்கலாம்.
எடுத்துக்காட்டு x square plus y square minus six x minus eight y plus twelve equal zero என்ற வட்டத்தை பொறுத்து டூ கமா த்ரீ என்ற புள்ளி நிலையை ஆராய்க. தீர்வு. ஸோ இந்த ப்ராப்ளம் பார்க்கும்போது தெரியுது நம்ம ப்ரீவியஸ் லேயர் பார்த்த தேற்றம் ரிலேட்டடாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஜென்ரல் ஃபார்ம். அதாவது ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஈக்குவேஷன் எப்படி சப்ஸ்டிட் பண்ணணும், அதாவது x one square plus y one square plus two g x one plus two f y one plus c, இந்த வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே எப்படின்னா அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க இந்த ஈக்குவேஷனை, ஜென்ரல் ஃபார்ம் இதுதான் வட்டத்தோட ஈக்குவேஷன். ஸோ அப்போ இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டத்தை பொறுத்து கேட்குறாங்க. ஸோ இப்போ இந்த டூ கமா த்ரீங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு பதிலாக டூவும் ஒய்க்கு பதிலாக த்ரீன்னு நம்ம சப்ஸ்டிட் பண்ணணும். அப்படி செட் பண்ணும்போது நான் எக்ஸ் ஸ்கொயருங்கிற இடத்துல இருக்கு, எக்ஸ்ங்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர். ஸோ எக்ஸுக்கு பதிலாக டூ போகும்போது டூ ஸ்கொயர், ஒய் இடத்துல த்ரீ. ஸோ ஒய்க்கு பதிலாக த்ரீ போடும்போது three square minus six x, six into two, so six into two. அதே மாதிரி my minus eight, so minus eight into three plus two வந்து கான்ஸ்டன்ட் வாட்டி அப்படியே எடுத்துக்கோம். ஸோ இப்போ ஒன் டு ஒன் அந்த வேலையை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம். ஸோ டூ டூ ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர், த்ரீ ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா nine. So minus six into two minus twelve. அதே மாதிரி minus eight into three minus twenty four, இப்போ ப்ளஸ் டுவெல். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா இந்த plus two minus twelve cancel ஆயிரும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் மைனஸ் டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்போ மைனஸ் லெவன் கிடைக்கும். ஸோ அப்போ இந்த கொடுத்துருக்க ஈக்குவேஷன் சிம்பிளிஃபை பண்ணும்போது வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் லெவன் கிடைக்குது. இந்த வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈக்குவேஷன் மைனஸ் லெவன் வந்து லெஸ் தன் ஜீரோ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ்னாவே ஜீரோவோட கம்மியாக தான் இருக்குது. ஸோ நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் ஜீரோன்னு என்ன கண்டிஷன், இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வட்டத்துக்கு உள்ளே அமையும் அர்த்தம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புள்ளியோட நிலை. ஸோ எனவே புள்ளி டூ கமா த்ரீ தேற்றம் ஐந்து புள்ளி மூணின் படி வட்டத்திற்கு உள்ளே அமையும். ஸோ இப்போ அந்த தேற்றத்து படி வந்து பார்த்தீங்கன்னா தேற்றத்தை மென்ஷன் பண்ணுவோம். அந்த தேற்றத்தின் படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ கமா த்ரீங்கிற பாயிண்ட் வந்து வட்டத்துக்குள்ளே தான் அமையும். எடுத்துக்காட்டு three x plus four y minus twelve equal to zero என்ற நேர்கோடு ஆயச்சுக்களை ஏ மற்றும் பி என்ற புள்ளியில் சந்திக்கின்றது. ஸோ அதாவது இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயச்சுக்களை ஏ மற்றும் பிங்கிற பாயிண்ட்ல சந்திக்குதுன்னு சொல்லிட்டாங்க. கோட்டுத்துண்டு ஏபிஐ விட்டமாக கொண்ட வட்டத்தின் சமன்பாடு காண்க. ஸோ அந்த கோட்டுத்துண்டு, அதாவது அது வெட்டுது பார்த்தீங்கன்னா அந்த கோட்டுத்துண்டு விட்டமாக இருக்கிற வட்டத்தோட சமன்பாடு கேட்குறாங்க. ஸோ இந்த இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயக்ராம் ரெப்ரசென்ட் பண்ணுற பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஆயச்சுக்கள்னா இதுதான், அதாவது எக்ஸ் ஆக்சிஸும் ஒய் ஆக்சிஸும் இது ஆயச்சுக்கள். ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயச்சுக்களை ஒரு நேர்கோடு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணுதுன்னு எடுத்துக்கங்க. ஸோ அதை கட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஏ பிங்கிற ரெண்டு பாயிண்ட் கட் பண்ணுன்னு சொல்றாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏனும் இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னு எடுத்துக்கங்க. ஓகேவா? ஸோ இப்போ கோட்டுத்துண்டு ஏபி, ஸோ இந்த கோட்டுத்துண்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த ஏங்கிற பாயிண்ட்லேருந்து பிங்கிற பாயிண்ட்டும், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டத்தோட விட்டமாக வச்சு ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கிளோட வட்டத்தின் சமன்பாடு தான் கேட்குறாங்க. ஸோ இது நீங்கள் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது நேர்கோடு ஆயச்சுக்களை வெட்டும்போது அது எப்படி ஃபார்ம் பண்ணணும்னு ஒரு டாபிக் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். அதை பார்த்தீங்கன்னா தான் இப்போ இந்த one by step step by ஸ்டெப்பாக பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் டெப்த்தாக புரியும். தீர்வு: நேர்கோடு three x plus four y equal to twelve ஐ வெட்டுத்துண்டு வடிவில் எழுத. ஸோ ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயச்சுக்களை வெட்டும்போது வெட்டுத்துண்டு வடிவில் எழுதுன போது என்ன பண்ணோம்னா, ஸோ இந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ இன்சைட் கொண்டு வந்து வச்சுட்டு வெட்டுத்துண்டு வடிவில் எழுதுறோம். ஸோ அந்த வெட்டுத்துண்டு வடிவம் எப்படி எழுதுவோம்னா, ஸோ இது எப்படி வெட்டுத்துண்டு வடிவத்தில் எழுதுறாங்கன்னா, அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ இன்சைட் கொண்டு வந்துட்டீங்கன்னா டுவெல் வந்துருச்சா? So three x plus four y equal to twelve. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவல் டு இன்சைட் பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு வரணும். ஸோ இப்போ இங்கே ஒன்றுன்னு வந்துருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா, இதை என்ன பண்ணணும், இந்த மொத்த ஈக்குவேஷனை வந்து டுவெல்லாக டிவைட் பண்ணுமா? அப்போ டிவைட் பண்ணும்போது என்ன ஆகும்? So three x divide by twelve, அதே மாதிரி four y divide by twelve. So twelve twelve cancel ஆகி ஒன்று வந்துருமா? ஸோ அப்போ அந்த டுவெல் டுவெல் கேன்சல் ஆகி ஒன்று வந்துடும். அப்போ என்ன, three x divide by twelve என்ன ஆகும்? ஒன் டைம்ஸ், இது ஃபோர் டைம்ஸ் வரும். அதனால எக்ஸ் பை ஃபோர் ப்ளஸ் அதே மாதிரி ஒய் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் வரும். ஸோ அதனால தான் y divide by four equal to twelve twelve cancel ஆச்சுன்னா என்ன வரும்? ஒன். ஸோ அதனால தான் வந்து ஒன். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு கோ ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்கன்னா அதை வெட்டுத்துண்டு வடிவில் எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈக்குவல் டு கன்சர் ஒன் மாதிரி வரணும். ஸோ அந்த மாதிரி வர மாதிரி நீங்கள் அந்த ஈக்குவேஷனை டிவைட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி எழுதணும். அது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுத்துண்டு வடிவம். ஸோ ஒரு நேர்கோடோட வெட்டுத்துண்டு வடிவம்னு கேட்டாவே நீங்கள் எந்த கொடுத்துருக்க ஈக்குவேஷன்ல இந்த மாதிரி ஈக்குவல் டு கன்சர் கான்ஸ்டன்ட் வடிவம் ஒன்று வர மாதிரி எழுதிங்கன்னா அதோட வெட்டுத்துண்டு வடிவம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இன்னும் டெப்த்தாக அடுத்த பாயிண்ட் பார்க்கும்போது புரியும். எனவே புள்ளிகள் ஏ மற்றும் பி முறையே. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஏங்கிற பாயிண்ட் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் சொன்னல. ஸோ ஏங்கிற புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸு கீழ் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸு கீழ் இருக்கிறதுனா எக்ஸ் அச்சில் என்ன அலகுல வெட்டுதுன்னு. ஸோ எக்ஸு கீழ் இருக்கிறது நாலு. ஸோ அப்போ நாலு அலகுல வெட்டுச்சுன்னா ஃபோர் கமா ஜீரோ. ஸோ அதனால தான் ஃபோர் கமா ஜீரோ சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கே இங்கே வெட்டும் போது ஃபோரோட வேல்யூ மட்டும் தான் இருக்கும். ஸோ ஒயோட வேல்யூ ஜீரோ, அதுதான் வெட்டு துண்டுங்கிறது. ஸோ அதனால தான் ஃபோர் கமா ஜீரோ. அதே மாதிரி ஒய் கீழே த்ரீ. ஸோ அப்போ ஒயில வந்து பிங்கிற பாயிண்ட் வந்து த்ரீ கமா அதாவது ஜீரோ கமா த்ரீங்கிறத வெட்டு. ஏன்னா ஒயோட வேல்யூ த்ரீ, அங்கே எக்ஸோட வேல்யூ ஜீரோ. அதனால x equal to x zero y three எடுத்திருக்கோம். அதனால தான் சொன்னேன் இந்த வெட்டுத்துண்டு வடிவங்கிற டாபிக் நம்ம நேர்கோடுங்கிற டாபிக்ல பார்த்திருப்போம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எப்படி இது ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிருக்காங்க உங்களுக்கு பெட்டரா புரியும். ஸோ இப்போ ஏ மற்றும் பிங்கிற பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஏபிஏ விட்டமாக கொண்ட. ஸோ இப்போ ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கு வட்டத்தின் சமன்பாடு கண்டுபிடிக்கணும்னா நம்ம அந்த வட்டங்கிற டாபிக்ல ஆல்ரெடி பார்த்திருப்போம். ஸோ வட்டத்தின் சமன்பாட்டின் விட்ட வடிவம். ஸோ ஒரு விட்டம் கொடுத்துட்டாங்க, விட்டத்தில் ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த வட்டத்தோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா x minus x one x minus x two plus y minus y one into y minus y two equal to zero. வட்டங்கிற ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். அந்த டிகான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த வட்ட சமன்பாடு பார்க்கும்போது இந்த மாதிரி விட்ட வடிவத்தில் கொடுத்தாங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா. ஸோ இதை நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏங்கிற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒன் ஒய் ஒன், பிங்கிற வந்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ் டூ ஒய் டூ. ஓகேவா? ஸோ இப்போ இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். So x minus x one, x ஒன்னுங்கிற இடத்துல ஃபோர் இருக்குது, அதனால four. X minus x two, x two இடத்துல ஜீரோ இருக்குது, அதனால zero. Y minus y one, y ஒன்னுங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்குது, அதனால ஒய் மைனஸ் ஜீரோ. அதே மாதிரி ஒய் டூங்கிற இடத்துல த்ரீ இருக்குது, அதனால ஒய் மைனஸ் த்ரீ.
ஸோ இதை சிம்ப்ளிஃபை பண்ணும்போது என்ன ஆகும்னா x into x x square. So அப்புறம் minus four into x minus four x. அதே மாதிரி y into y y square. அதே மாதிரி minus three into y minus three y. Constant எதுல ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ அப்போ அந்த ஏபிஐ வட்டமாக கொண்ட அந்த ஈக்குவேஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா வட்டத்தோட சமன்பாடு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா x square plus y square minus four x minus three ஒய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏபிஏ வட்டமாக கொண்ட வட்டத்தின் சமன்பாடு. ஸோ தேர்ஃபோர் அந்த வட்டத்தோட சமன்பாடு இதுதான். நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா வட்ட சமன்பாட்டின் திட்ட வடிவம் சார்ந்த செக்மெண்ட் த்ரீ ப்ராப்ளம்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.